ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காயில் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரு மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துருக்கேன் இப்போ இதை கட் பண்ணி தோலை சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம் பூசணிக்காய் இந்த மாதிரி பொடிப்பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ரொம்ப சின்னது இல்லாமல் ரொம்ப பெருசு இல்லாமல் கட் பண்ணி எடுத்திருக்கேன் அடுத்து ஒரு பெருவங்காயை எடுத்து எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு தாளிக்கிறதுக்கு கருவேப்பில எடுத்திருக்கேன் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஏன்னா காஞ்சிருச்சு இப்போ கடுகு இருந்த போட்டுக்கலாம் கடும் குருந்த பொரியவும் சீரகம் போட்டுக்கலாம் இப்ப சீரத்தை சேர்த்துக்கலாம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் இந்த சமயத்துல நம்ம மசாலா எல்லாத்தையும் ஒவ்வொன்னா சேர்த்துக்கலாம் எடுத்துக்கா மிளகு மிளகுத்தூள் எடுத்துருக்கேன் மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் அடுத்து கரம் மசாலா கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் மஞ்சப்படி சும்மா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டோம்னா போதும் இந்தளவுக்கு மஞ்சள் படி அடுத்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன் இதோட நம்ம பூசணிக்காய் தேவையான உப்பையும் சுற்றிக்கலாம் ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ரெண்டு நிமிஷம் இதே மாதிரி வணக்கி விட்டுக்கலாம் வதக்கி விட்டு அதை லேசாக பூசணிக்காய் வணங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் இந்த ஒரு டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம் ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றுனோம்னா பூசணிக்காய் வந்து ரொம்ப குழஞ்சிரும் அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம் ஸோ இந்த அரை டம்ளர் தண்ணியிலே பூசணிக்காய் நல்லா வெந்துடும் ஸோ இப்போ இதை மூடி போட்டு வேகும் மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வெகட்டும் நம்ம இடையில ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கலாம் குழஞ்சிருச்சா நின்று பார்த்துட்டு நம்ம நிறுத்திக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் கரைச்சி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் தண்ணியெல்லாம் நல்லா வெற்றி நல்லா வெந்துருச்சு இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம இட என்ன பண்ணிக்கோன்னா தேங்காவை வந்து துருவி வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு பீஸ் தேங்காவை துருவி வச்சுருக்கேன் ஸோ அந்த தேங்காவை போட்டுக்கலாம் தேங்க வணங்குற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டுக்கலாம் போட்டு மூணு நிமிஷம் வந்து நம்ம வணக்கியாச்சு ஸோ இந்த சமயத்துல நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம் ஆஃப் பண்ணிட்டு இறக்கலாம் சுவையான மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் ரெடி